Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். காலபுருஷனுக்கு 4வது வீடு குரு பகவானுடைய உச்ச வீடு. பிறவியிலேயே குரு பகவானுடைய அனுகிரகம் படைத்த தான தர்மம் நீதி நேர்மை பாசம் நேசம் இப்படி எல்லா விதமான தேவர்களுக்கு உண்டான குணங்களை தன்னுடன் வைத்திருக்கக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களே, இப்ப கடகம் யோசிக்கிறது ஒண்ணுதான், இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் உருப்படல, அதை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு அதை ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுவீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. என்னவா சண்டைக்கு வரியா, அப்படி இல்லை, இதெல்லாம் இருந்தும் நாம ஏன் இன்னும் முன்னேறல அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல நம்ம இந்த விஷயங்கள்ல தேவர்களுக்கு ஒப்பான இந்த கேரக்டரை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், எப்படி ஏமாந்து போறோம், இதெல்லாம் வந்து மாத்திக்கணும் இல்லையா? நல்லதை தெய்வம் கையில கொடுத்துருச்சு, அந்த நல்லதை நம்ம நல்ல வகையில பயன்படுத்துறோம் இல்லையா? மற்றவங்க ஏமாத்துறாங்க, புடுங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு ஏன் நம்ம இடம் கொடுக்கணும்? கடகராசி நீ கஷ்டப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஆமா, இல்ல வேணும் வேண்டாம், இல்ல முடியாது, இப்படி சொல்லி பழகுங்க. ஏன் அவங்க கிட்ட சொன்னா என்ன, ஏன் நீ கூனி குறுகிற? தப்பு பண்றவனே வந்து தைரியமா உன்கிட்ட எல்லா விதமான செல்வத்தையும் அழிக்கணும் புடுங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான். உன் பேரு புகழுக்கெல்லாம் பங்கம் வர வைக்க அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். நீ ஏன் மழுங்கி போற? கெட்டவனுக்கு மூஞ்சிக்கு நேரா பதில சொல்லு. தாய் உள்ளமா இருந்தா எவ்வளவு நாள் மன்னிச்சுட்டு இருப்ப? தாய் உள்ளமா இருந்தா எந்த அளவுக்கு எல்லாரும் வந்துட்டு நல்லது செய்யணும்னு நினைப்ப? தெய்வத்தாலேயே ஆகாதுங்க உங்களை போல செயல்படுறதுக்கு. எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா என்ன நடக்கும் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்கெல்லாம் மாற்றம் வரணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால் இந்த ippasi மாதம் சில விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகுதுங்க. சில சந்தர்ப்ப சூழல்கள் உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைக்க போகுது. சட்டுன்னு கோபம் வருது, உணர்ச்சி வசப்படுறீங்க. அது வந்து தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா அந்த கோபதாபங்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய கோபதாபங்கள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்திருக்கு, உங்களை அழுக வச்சிருக்கு, உங்களை மேலும் மேலும் வலிமை இழந்தவர்களாக மாற்றிருக்கு. இது உண்மை, ஓகேவா? ஸோ இந்த நேரத்தில் இந்த ippasi மாதம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா, உங்கள் வாழ்க்கைக்கு வந்து புரட்டி போடக்கூடிய மாதமா சொல்லுவாங்க இல்லையா? அதாவது சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டில், அதுவும் துலாம் ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ippasi மாதம். அதே போல உங்களுடைய அதிபதி உங்க ராசியில நிற்கிறார். ஸோ முன்னாடி சந்திரன், பின்னாடி சூரியன், இந்த அமைப்பு பிளஸ் சூரிய பகவான் புதன் கூட போய் சேரார். இது உங்களுக்கு ஏற்றம் தான். கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாக செயல்படணும். சாதகங்கள் அதிகம், 100க்கு 70% சாதகங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த மீதி இருக்கக்கூடிய இந்த 30% அப்படிங்கிறது அந்த 70% கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது எப்படி நீங்க வந்து தடுக்கணும், அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம். அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய பதிவு உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய பதிவு. இந்த மாதத்துல இதெல்லாம் நடக்கும்பா, இதெல்லாம் மாத்திக்கோப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பார்க்க போறோம். இப்போ கடகராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, கண்ணால் ஒருத்தவன் கஷ்டப்படுறத பார்த்துட்டீங்க அப்படின்னாவே அவங்க கிட்ட வம்படியா போய் பேசுவீங்க. எப்படின்னா, ஏன்பா இப்படி கஷ்டப்படுற, இது இப்படி மாற்றிக்கோ அப்படி மாற்றிக்கோ நிறைய அட்வைஸ் கொடுக்கறது. அப்படியே மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே ஏன் சொல்லப்போனால் இவங்களுடைய ரகசியத்தை கூட, இவங்க வெற்றியின் ரகசியத்தை கூட அப்படியே கொட்டிடுவீங்க. ஆனால் இதை வந்து கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாதத்தில் கடகராசி செய்யவே கூடாது. இந்த ஃப்ரீ அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வேண்டாம், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்கள் ரொம்ப உத்தமமான ஒரு பிறவி. உங்களுடைய வார்த்தைகளை கூட தெய்வ சக்தி அதிகம். நீங்கள் சொன்னால் அது பழிக்கும். நிறைய இடங்கள்ல அது பழிச்சிருக்கும். உங்களை சார்ந்து இருக்கவங்களுக்கு அது தெரியும், ஆனால் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உங்களுடைய உன்னதம் என்ன, உங்களுடைய திறமைகள் என்ன, உங்களுடைய தகுதி தராதரம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது வந்து அசால்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு உங்களை தூக்கி ஒதுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருக்கீங்க, சொல்லி நினைக்கிறீங்க. கேட்காம உதவி செய்றீங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் சிறப்பை சேர்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அழிச்சுக்கிட்டு வேலை பார்க்குறீங்க. இதை மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? குறிப்பாக உங்களுடைய ரகசியங்களை 100க்கு 100% சிறிதளவும், எப்படிங்க கடுகளவு, கண் இமை அளவு கூட, முடி சொல்றாங்கல்ல, கண் இமையில் இருக்கக்கூடிய முடி அளவு கூட ரகசியம் காக்கப்பட வேண்டும். சிறிதளவு கூட தெரியக்கூடாது. இதை மட்டும் செய்தால் போதும், கடகராசிக்கு 100க்கு 100% வெற்றி உங்க பக்கம். ஏன்னா 90% ஒன்றும் பண்ண முடியாது தம்பி, யார் என்ன வேணா பண்ணட்டும், நீ வெற்றி அடைவது உறுதி. இப்போ ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகத்தினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். இப்போ பொதுவாகவே நம்ம சனி பகவான் அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும், கோபக்காரப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால கோபம் அதிகமாகும், ஆசைகள் அதிகமாகும், அதனுடைய உணர்வுகள் எல்லாம் தன்னால் உருவாகும்னு சொல்றாங்க. இதில் நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது இன்னும் மேம்படும். ஸோ ஆசை அதிகமாச்சினாலே நமக்கு பிரச்சனை, கோபம் அதிகமாச்சினாலும் பிரச்சனை. ஸோ அசைவத்தை தவிர்த்து சுத்த சைவமாக இருப்பது உடலுக்கும் சுத்தம், மனசுக்கும் அமைதி, ஆன்மீக சக்தியும் அதிகமாகும். சனிக்கிழமைகளை விரதம் இருந்து குறைஞ்சபட்சம் சைவ உணவு சனிக்கிழமைகளையாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய தொல்லைகள் குறையும். இதோட ஐப்பசி மாத சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு உச்சஸ்தானம் விஷ்ணுவை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு சனி பகவானுடைய கோபம் குறைஞ்சு சனி பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும். இதோட விஷ்ணு சகஸ்கர நாமம் ஓம் நமோ நாராயண பெருமாளுடைய மந்திரத்தை ஜெபம் பண்றது, பெருமாளுடைய கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றது எல்லாமே மிகுந்த பலன்களை கொடுக்கும். சனி பகவான் பொதுவாகவே கடினமான நீதியை கொடுக்கக்கூடியவர். நீ நல்லது செஞ்சியா உனக்கு நல்லது, கெட்டதை செஞ்சையா கெட்டது, ஓகேங்களா, உனக்கு அதுக்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. கெட்டது செஞ்சினா அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்கிறார். அவருடைய பாதிப்பு நம்மளை கொஞ்சமாக தளரணும். நம்ம மனுஷ மக்கள் இந்த கலியுகத்தில் ஏதோ தெரிஞ்சதை தெரியாததை பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவருடைய பார்வை வந்துட்டு கொடூரமா இருந்தா நம்மளால தாங்க முடியுமா? ஆல்ரெடி கொடூரத்தின் உச்சத்துல தான் வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. அஷ்டம சனியெல்லாம் நம்மளை துவைச்சு காய வச்சிருச்சு. இப்பதான் வந்து உசுறு இருக்காங்கிற அளவுக்கு வாடி வதங்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பயாச்சும் வந்து இது இன்னும் மேலும் தொடரக்கூடாது அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கடகராசிக்கு வந்து சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து எதிரி கிரகம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு நல்லதை பண்ண மாட்டார், எப்ப பாரு சோதனை கொடுத்துட்டு இருப்பார். ஸோ இதுக்கு நமக்கு ஒரு வழி என்ன, ஒரு அரணா நமக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுனால இந்த சனி பகவானுடைய பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்தா துன்பங்கள் விலகும். இதோட இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. கடகராசிக்காரங்க யோசிக்கிறது, இப்போ இந்த மாசம் மட்டும்தான் எனக்கு பாதுகாப்பா, இந்த மாதம் மட்டும்தான் பெருமாளை வழிபாடு செஞ்சா ஓகேவா அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டா வருடம் முழுக்கவே உங்களுக்கு பெருமாளுடைய பாதுகாப்பு துணை, ஓம் நமோ நாராயண, நாராயணோட துணை 4 பக்கமும் உங்களுக்கு கிடைக்கும், 8 திக்கும் கிடைக்கும். ஓகேவா? இதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க, சிறப்பை சேர்ப்பீங்க. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி சனிக்கிழமைகள் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கோங்க, எந்த ஒரு குறையும் கிடையாது. அதாவது விஷ்ணு பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி வேணாலும் ஏத்து பாருங்க. ஓகேங்களா? ஆனா உண்மையான பக்தியை மட்டும் எதிர்பார்ப்பார். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப வந்து இந்த ippasi மாதத்துல கடகராசிக்கு எந்த மாதிரியான அற்புதங்கள் நிகழும்? இந்த வடிவேல் ஒரு படத்துல ஜோக் இருக்கும் இல்லைங்களா, வெற்றி கொடிகட்டுன்னு நினைக்கிறேன். எப்படின்னா, என்னப்பா இங்கேயே இருக்கலாமா, எங்கேயாச்சும் போயிடலாமா, வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பேனா? கடகராசிக்கு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா உணர்ச்சி அதிகம்ங்கிறதுனால ஒரு கெட்டதே நடந்தா கூட சரி முன்னெச்சரிக்கையா இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா சரி இதை இப்படிதான் இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு நினைச்சா இவங்களால தாங்கிக்க முடியாது. ரொம்ப மனசுடைஞ்சு போகக்கூடிய ரொம்ப மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க இவங்க. வந்து பேச்சு இனிமையா இருக்கும், ஆட்களுமே ரொம்ப அழகா இருப்பாங்க. பரிவா இவங்களை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பிள்ளை மாதிரி இருப்பாங்க. இவங்க நடை உடை பாவனை எல்லாமே அப்படிதான் இருக்கும். இவங்களை பார்த்தா ஒருத்தவங்க வந்து திட்டணும்னு கூட தோணாது. ஆனா ஈஸியா எல்லாரும் துரோகம் பண்ணிடுறாங்க. இப்ப குழந்தையா இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் ஏமாத்திடுவாங்க இல்லையா? குழந்தைகிட்ட ஒரு 100 ரூபாய் கொடுத்து நீ ஒரு கடைக்கு போயிட்டு வான்னு சொல்லி பாருங்க, ஈஸியா ஏமாந்துருவாங்க. இது கடகராசி பிள்ளைங்கனாக்கா ரொம்ப ஈஸியா ஏமாந்துரும். அது ஏமாறுறது மட்டும் இல்லாம அவங்கள காட்டியும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் புடுங்கிட்டாங்க, அவங்க தான் ஏமாத்துறாங்கன்னு காட்டி கூட கொடுக்க மாட்டாங்க. நல்லா இருக்கு, நான் தான் சாப்பிட்டேன், நான் தான் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்கேயுமே பிரச்சனை வராம பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்திலையும் சரி அக்கம் பக்கத்துலையும் சரி எல்லா விதங்களையும் சொல்லப்போனால் கடகராசிக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த கடகத்துடைய பொருத்தம் எப்படி இருக்கும்னா அந்த வீட்டுடைய மொத்த அமைதிக்கும் இது காரணமாக இருக்கும். அந்த வீட்டுடைய மொத்த வளர்ச்சிக்குமே இவங்க காரணமாக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கடகராசிக்கு கிரக நிலையை வச்சு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்தில் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சாரம் பண்றாங்க. இதனால வரவை காட்டிலும் செலவு கூடும். வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு, ஏமா ஆல்ரெடி நானே பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்கேன், செலவு வேற வரும்னு சொல்ற, ஒரு நிமிஷம் செலவு வரும்னு சொன்னேன், அது என்ன செலவுன்னு சொன்னனா வீண் செலவு விரைய செலவு கிடையவே கிடையாதுங்க. சுப செலவு, கல்யாணம், காது குத்து, கிரக பிரவேசம், இந்த மாதிரி வீட்டில் விசேஷம் நடக்கக்கூடிய செலவுங்கிறது உங்களுக்கு இது வந்து செலவு லிஸ்ட்ல வருமா? செலவை கொண்டு சந்தோஷத்தை சேர்க்கக்கூடிய வகைங்க. அதே போல வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வது கொஞ்சம் கடினமா இருக்கும். எதையுமே திட்டமிட்டு செயல்படணும். நீங்க வந்து திட்டமிட்டு செயல்பட முடியாத மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இப்போ முன்னாடி தெரிஞ்சிருச்சு, ஆஹா நம்ம என்ன செஞ்சாலும் எங்கேயோ ஒரு முட்டுக்கட்டை வரும், அதனால நம்ம எச்சரிக்கையா இருந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதே போல நண்பர்கள் பகைவர்களாக மாறலாம்.
நல்ல சந்தர்ப்பங்கள் கையில் நழுவி போகலாம். என்னமா நீ சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வருது, கம்முன்னு போயிடு, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது எல்லாமே வந்து கெடுதலாகவே இருக்கு, நீயாவது நல்லது சொல்லுவேன்னு பார்த்தா அப்படின்னா ஏங்க நல்லது நல்லது தாங்க சொல்ல வந்திருக்கேன், இதெல்லாம் நடக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இப்போ இது நடக்கிறப்ப நான் முன்கூட்டி என்ன பண்ணலாம், தடுத்தரலாம். இல்லை அதே போல குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசா புத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகளை அகற்றி வைக்கும். அது சரி, உங்களுடைய குலதெய்வம் உங்க கூட இருக்கிறதுக்கு ஒரு மந்திரத்தை நம்ம போடுவோமா? ஓம் தீர்க்க நேதாய வித்மகே கேல அஸ்தாய தீமகி தன்னோ குல தேவதா பிரச்சோதயா. திரும்ப சொல்றேங்க, ஓம் தீர்க்க நேதாய வித்மகே கேல ஹஸ்தாய தீமகி தன்னோ குல தேவதா பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை தினம்தோறும் காலையில 6 மணிக்கு மேல 5 முறை சொல்லிட்டு நெத்தியில விபூதி வச்சுக்கோங்க. இதனுடைய பலன் என்ன தெரியுமா? திருமண தடை நீங்கும், கடனடையும், தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி பெறும், எதிரியுடைய தொல்லைகள் நீங்கும், குடும்பத்துல செல்வம் செல்வாக்கு சகல விதங்களையுமே சௌபாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு வச்சாச்சு. இப்போ துலாம் ராசியில புதன் இருந்து உங்க ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் வரார். இவர் சுகசானத்துல சஞ்சரிக்க போறாருங்க. ஆரோக்கியத்துக்காகவும் குடும்பத்திற்காகவும் செலவு வரும், விரயங்கள் அதிகமாகும், வீடு மாற்றம் இடமாற்றம் வரலாம். இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க இப்ப சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய யோகம் வாய்க்கும். இந்த செலவெல்லாம் என்ன செலவுங்க? வீடு கட்டி குடியேறது எவ்வளவு பெரிய கனவு, கடகத்திற்கு அது பலிக்க போகுது. புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு உங்களுக்கு பங்கு வந்து சேரும். பிரச்சனைகள் தீரும். வருமானம் திருப்தியை கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சிந்திச்சுட்டு இருப்பீங்க. தாராளமா முயற்சி பண்ணுங்க, போறது சிறப்பு தான். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் குறையும்னாக்கா வெளிநாட்டுக்கு போறது யோகம் தான். கடகராசிக்கு குரு இருக்கிறார். அதிசார கதியில அங்க செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறார். உங்க ராசிக்கு குரு வரதெல்லாம் உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம். உங்க ராசியில குரு உச்சம் பெறுவது யோகம் தான். குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் ஓகேங்களா, இல்லத்துல நல்ல காரியங்கள் நடைபெறும். அந்த அடிப்படை வச்சு பார்க்குறப்ப பலம் பெற்ற குரு உங்க ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம்ங்கிறது எல்லா வகையிலுமே நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்தபடியே வருமானம் வரும். இல்லத்துல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் வரும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் தொடங்க முடியலேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் தொடங்குவதற்கான உதவிகள் கிடைக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளுடைய பழக்கத்தால ஒரு சில நல்ல காரியங்கள் இப்ப நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் முறையா வியாழக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு செய்யறது மிகுந்த பாதுகாப்பு, ரொம்ப நல்லது. அதே போல சனி கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியில இயக்கம் பெறார். உங்க ராசிக்கு அஷ்டமத்து சனி வக்ரம் பெறுவது யோகம்தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதுக்கு தகுந்த மாதிரி எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் சந்திக்க போறீங்க. எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்துல நடைபெறுவதற்கு வழி பிறக்கும். கூட பிறந்தவங்க உறுதுணையா இருப்பாங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்துல உயர் பதவிகள் கிடைக்கும். இது பொது வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா புகழ் கூடும். இதுல வியாபாரம் செய்றீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா வரவு அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு இப்போ பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவை பெற போறீங்க. பெண்களுக்கு இல்லங்கள்ல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். இப்போ பொதுவாகவே கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு தொல்லை கொடுத்தா கூட சரிங்க, அந்த தொல்லையை கூட தமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய திறன் படைத்தவங்க. அதே போல எடுத்த காரியத்தை எப்படியாவது செஞ்சு முடிச்சிருவீங்க. சுப செலவுகள் வரும். வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவங்களுடைய நேசம் கிடைக்கும். வண்டி வாகன யோகம் இருக்கும். தொழில் வியாபாரங்களால உங்க வாக்கு வன்மையால சிறப்பாக நடத்துவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு புத்தி சாதுரியத்தால மேல் அதிகாரிங்க உங்களுக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சு பாராட்டுகளை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்குது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய காரியங்கள் இருந்த அந்த பின்னடைவு நீங்குது. முன்னேறி போவீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். அரசியல் கட்சியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் ரகசியங்களை வெளியில சொல்லவே கூடாது. தொகுதியில மதிப்பு கூடும். கோஷ்டி பூசலை தாண்டி சாதிப்பீங்க. அதே மாதிரி கலை தொழில் இருக்கவங்களுக்கு யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. வேற்றுமதி வாய்ப்புகளால் புகழ் அடைவீங்க. சம்பள பாக்கி கைக்கு வரும். மாணவர்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில இருந்த தோய்வு நீங்குது. கல்வியில வெற்றி கொடி நாட்டுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ஐப்பசி மாதத்துல கடகத்திற்கு கடவுள் கொடுத்த வரம் என்ன பொதுவாக பார்த்தாச்சு. கடகராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மனமும் கொண்ட உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதம். குரு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அவையெல்லாம் சுப செலவுகளாக மாறும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், வாழ்க்கை துணைக்கு தேவையான சேவைகள், அதே போல வாழ்க்கைக்கு தேவையான இடம், வீடு, பிள்ளைகளுடைய கல்வி, சுப நிகழ்ச்சிகள்னு சொல்லிட்டு செலவு ஏற்படும். அதே நேரத்தில் 4, 6, 8ஆம் இடங்கள்ல விரய குரு பார்க்கறதுனால மனசுல நிம்மதி, சந்தோஷம், தெளிவிருக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. எதிர்ப்பு, போட்டி, விரோதம் இந்த மாதிரி விஷயங்கள்ல சாதகமான நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். ஜென்ம ராசிக்குள்ள அதிசார சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு 5, 8, 7, 9ஆம் இடங்களை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். ஆதாயம் அதிகமாகும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி கோயில் வழிபாட்டில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது சஞ்சாரம் பண்றது குடும்பத்துல அனுசரிச்சு போங்க. பேச்சுக்களை நிதானம் காப்பது நல்லது. செல்வாக்கு மூலம் யாரையும் பகச்சுக்க வேண்டாம்ங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 20, 21, 29, நவம்பர்ல 2, 11, 12 இந்த நாட்களில் உங்களுடைய நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யணும்னாக்கா தாராளமாக செய்யுங்க. அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து பூச நட்சத்திரம். எந்த ஒன்றிலுமே நிதானமாக அதே நேரத்தில் உறுதியாகவும் செயல்பட்டு வெற்றியடைந்து வரக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி வக்ரம் அடைந்திருக்கிறதுனால அங்கு ராகுடைய சஞ்சரிப்பும் இருக்கிறதுனால நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் விரய குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால நடப்பது எல்லாமே நன்மைக்குன்னு உங்களுக்கு யோக பலன்கள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொன் பொருள் சேரும், திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தன குடும்பாதிபதி சூரியன் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகமாகும். இதுவரைக்கும் தடைபட்டு வந்த இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே ஈஸியாக நடக்கும். உங்களுடைய வேலைகளுக்கு உடன்பிறப்புகள் உதவியாக இருப்பாங்க. வியாபாரிகளுக்கு பணியாட்களுடைய ஒத்துழைப்பாக இருப்பாங்க. லாபம் அதிகமாகும். புத்திகாரகன் புதன் 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒவ்வொன்றிலுமே வெளிப்பட போகுதுங்க. எந்த ஒன்றிலுமே பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்பட போறீங்க. எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். அதற்கான வழிமுறை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. நீண்ட நாள் முயற்சிகள் இப்ப நிறைவேறும். அதிர்ஷ்டக்காரகனுடைய சுக்கிரனுடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு கூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள்னு பார்த்தோம்னா அந்த நாட்கள் வந்து நீங்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 17, 20, 26, 29, நவம்பர்ல 2, 8, 11. இந்த நாட்களை உங்கள் சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் தர்பரானேஸ்வரரை வழிபாடு செய்ய பயம் தீரும், உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். அடுத்ததா ayilyam நட்சத்திரம். எதிலுமே புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஆதாயம் அடையக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக பிறந்திருக்குங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். நெருக்கடிகள் நீங்கும். பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எந்த வேலையை எப்படி செய்து முடிக்கணும் அதை அறிந்து செயல்பட போறீங்க. ஆதாயத்தை அடைய போறீங்க. உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயருது. அதே நேரத்தில் மாதம் முழுவதுமே சூரியன் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுத்த வேலைகள் தடையில்லாமல் நடக்கும். இழுபறியாக இருந்த முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனால பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். புதுசா வாகனம், நவீன பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகுது. குரு பார்வையும் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வரும். குழந்தைக்காக ஏங்கியவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். ஒட்டுமொத்த நன்மைகள் நிறைந்த மாதமா இந்த நட்சத்திரத்துக்கு முடியுதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள்னு பார்த்தோம்னா அந்த நாட்களில் எங்கும் கவனம் எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 20, 23, 29, நவம்பர்ல 2, 11, 14. இந்த நாட்களை நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆண்டாள் அழகரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ஒட்டுமொத்த ippasi மாத பலன்கள் அப்படிங்கிறது கடகராசிக்கு கனவுலையுமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய சாதகமான விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. பாதிப்புன்னு எங்கேயாச்சும் நீங்க பார்த்தீங்கன்னா பாதிப்பே கிடையாதுங்க. சமாளிக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, பண விஷயங்களை கராராக இருக்கணும். அதே போல் உங்களுடைய ரகசியத்தை காக்கணும். யாருக்கும் எதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். உதவின்னு போனால் அது உபத்திரமாக வருங்க. பாவம்னு பார்த்தாக்கா அது உங்களுக்கு பகையாக மாறும். இதெல்லாம் மாற்றிக்கிறது உங்களுடைய பொறுப்புங்க. இதோட உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உறவு, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய உறவு, இளைய சகோதர சகோதரிகள் உங்ககிட்ட கருத்து வேறுபாடு வருங்க. அவங்களால குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னாக்கா தினந்தோறும் காலையில எழுந்ததுமே சூரிய பகவானுடைய நமஸ்காரம் செய்யறது அதிக அளவு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ippasi மாதம் கடகராசிக்காரர்களுக்கு 100க்கு 70% அதிர்ஷ்டம், அனுகூலம், ஆதரவு, அன்பு என்ன வேணா வச்சுக்கலாம். வெற்றி உங்க பக்கம். அந்த 30% மட்டும் சரி கட்டுறதுக்கான வழிதான் சூரிய பகவான வழிபாடு செய்யறது. அதே போல விஷ்ணு பகவான வழிபாடு செய்யறது, சனி பகவானை சாந்திப்படுத்துறது. இது எல்லாம் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வெற்றி உறுதி செய்யப்படுதுங்க. எழுதி வச்சுக்கோங்க. உங்க நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். போண்டா ஆண்டவனே நம்ம பக்கம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடகத்திற்கு சிறப்பு உண்டு. ஆனா எல்லா விதங்களையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இதோட உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை அனுதினமும் 108 முறை சொல்லுங்க. முடிஞ்சா இப்போ இந்த நிமிஷம் கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணன் சொல்லிட்டு பெருமாளை வணங்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச என்ன செயல் நடக்கணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து என்னவா இருக்கும், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வரியில் உங்கள் வேண்டுதலை வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த வேண்டுதலை வந்து மனசில் நினச்சிக்கோங்க. கட்டாயம் இந்த ippasi மாதம் முடியறதுக்குள்ளே அதில் வந்து ஒரு ஸ்டெப்பாவது நீங்கள் எடுத்து வைக்க முடியுங்க. நிறைவான செல்வம், செல்வாக்கு, பேரு புகழோட எல்லா விதங்கள்லையுமே எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக உங்களுக்கு துணை வரட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.